வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், முகத்துக்கு கீழே அசிங்கமாக தொங்கும் கொழுப்பை எப்படி கரைப்பது? கொழுப்பு பெரும்பாலும் வயிறு, கை, தொடை பகுதிகளில் அதிகம் சேர்வது இயல்பு. ஆனால் சிலருக்கு உடல் அவ்வளவு பெரியதாக இல்லை என்றாலும் கூட முகத்தில் சதை தொங்கும். முக்கியமாக தாடைக்கு கீழ் பகுதியிலும் கழுத்திலும் கொழுப்பு சேர்ந்திருக்கும். இவர்களது கழுத்து எங்கே இருக்கிறது என்பதை பார்ப்பதே கடினம். இந்த பிரச்சனை உங்களுக்கும் இருக்கிறதா? இதை போக்குவது என்பது மிகவும் கடினமான விஷயம் அல்ல. சில எளிய பயிற்சிகள் மூலமாக கழுத்திலும் தாடையின் கீழ்ப்பகுதிகளிலும் சேரும் இந்த கொழுப்பை அகற்றிவிட முடியும். சிலருக்கு இது மரபணு காரணமாகவும் உருவாகலாம் என்று கூறப்படுகிறது. கலோரிகளை குறைக்க தொடங்குங்கள். முகத்தின் வடிவத்தில் மரபணுக்களின் விளையாட்டு பெரும் பங்கு வகிக்கிறது. எனவே உடல் எடையை குறைப்பதுதான் இதற்கான முதல் தீர்வு. அதற்கு நீங்கள் முதலில் உணவில் சேர்க்கும் அதிகப்படியான கலோரிகளை குறைக்க வேண்டும். இதை சரியாக பின்பற்றினால் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும் கொழுப்பை குறைத்து விடலாம். சுயிங்கம். அதிக நேரம் சுயிங்கம் மெல்வது தவறான அணுகுமுறை மற்றும் உடல் நலத்தை பாதிக்கும் செயல். ஆனால் சிறிது நேரம் சுயிங்கம் மெல்லுவது என்பது உங்கள் தாடைக்கும் வாய்க்கும் ஒரு பயிற்சியாக இருக்கிறது. இதனால் தாடையின் கீழ்ப்பகுதியில் தொங்கிக் கொண்டிருக்கும் கொழுப்பை குறைக்க இது உதவும். மேலும் இது தாடை தசையின் வலுவை அதிகரிக்கும்.
Tamil T V dot com.
முகப்பயிற்சி. முகத்தில் சேரும் கொழுப்பை குறைக்க மற்றும் முகத்தசைகளை வலிமையாக்க நிறைய பயிற்சிகள் இருக்கின்றன. இவை கழுத்து மற்றும் தாடையின் கீழ்ப்பகுதியில் சேரும் கொழுப்பை குறைக்க பெருமளவு உதவுகிறது. நீரேற்றம். உடலின் நீரளவை தான் நீரேற்றம் என்று கூறுகிறோம். உடலில் நீர் வறட்சி ஏற்பட்டால் பல உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும் அபாயம் இருக்கிறது. நீங்கள் உங்கள் உடலில் நீர் அளவை சரியான சமநிலையில் பாதுகாப்பது உங்கள் சருமத்தில் சுருக்கம் மற்றும் தொங்குதல் அல்லது தொய்வுற்றல் ஏற்படாமல் இருக்க உதவுகிறது. எனவே தினமும் சீரான இடைவெளியில் மூன்று லிட்டர் நீர் பருகுவதை பழக்கத்தில் சேர்த்துக் கொள்ளுங்கள். தலையணை இல்லாமல் தூங்குங்கள். இரவு உறங்கும் போது பெரிய அளவிலான தலையணையை பயன்படுத்தும் பழக்கம் இருந்தால் அதை தவிர்த்து விடுங்கள். இது கழுத்து மற்றும் தண்டுவடம் போன்ற பகுதிகளில் அழுத்தம் ஏற்படுத்தி தீய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உறங்கும் போது தலையணையின்றி உறங்குவது பல உடல்நல பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கும். முக்கியமாக முதுகு, கழுத்து, இடுப்பு வலியை போக்கும்.
யோகா. யோகாவால் முடியாது என்பது எதுவுமே இல்லை. இது உங்கள் மனம், உடல் என இரண்டையும் பேணி காக்க உதவும். சில ஆசனங்கள் கழுத்து, கன்னம், தாடை போன்ற பகுதிகளில் இருக்கும் கொழுப்பை குறைக்க பயனளிக்கின்றன. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.